ஹே எவ்ரிஒன், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான் நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிறேன். ஸோ இந்த டாப் தான் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு தலையை வந்து ஹேர் பன் போட்டுக்கிறேன். ஸோ எப்பயுமே அப்படி தான், பன் போட்டால் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். முடி கொட்டும் தெரியும், இருந்தாலும் பன் போட தான் பிடிக்கும். ஸோ பன் போட்டு கிளிப் பண்ணி செக்யூர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. ஸ்லிப்பர் போட்டு கிளம்பிட்டோம். காலையில் ஒரு 7 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். பிஃபோர் 7 o'clockங்கிறனால ரொம்பவே நல்லா இருந்தது கிளைமேட். ரொம்ப க்ளவுடியாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி சன்னி கிளைமேட்டாகவும் இல்லாமல் நல்லா இருந்தது.
தனியா போக பயமா தான் இருக்கு.
லைக் தனியாக தான் நான் போனேன். தனியாக போக கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் என்ன பண்ணுறது, பக்கத்தில் காக்காலாம் வேறு கத்திக்கிட்டு இருந்தா சரின்னு தனியாக அப்படியே போயிட்டேன், நடந்து போயிட்டேன். தனியாக தான் போனேன். ஸோ நம்ம வந்துட்டோம். ஸோ நம்ம இப்போ ஹைடெக் டயக்னோ சென்டரில் தான் நம்ம டெஸ்ட்டுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இங்கே காலையிலே வந்துட்டோம். கூட்டம் சீக்கிரம் வந்தனால கூட்டம் பெருசாக இல்லை. ஸோ அதனால் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. போயிட்டு நேமு, ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு என்ட்ரி போட்டுட்டு நம்ம போய் நம்ம உட்காந்துட்டோம். ஸோ உட்காந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, என்னடா அப்படின்ட்டு. ஏன்னா தனியாக இருக்கோம் இல்லையா, அதனால. அப்புறமா லைட்டாக வலிச்சுது, வலிக்கலன்னு சொல்ல முடியாது, லைட்டாக வலிச்சுது. வலிச்ச மாதிரியே டெஸ்ட் எடுத்தாங்க. ஆக்சுவலாக வீட்டிலலாம் சின்ன பிள்ளையில இதெல்லாம் எடுக்க போகும்போது கண்ணெலாம் மூடிப்பாங்க, பார்த்தா இன்னும் கத்துவேன்னு. பட் நான் இப்போ ரொம்ப வளர்ந்துட்டேன். எனக்கே நான் நினச்சா ப்ரௌடாக இருக்குது. Because நான் தனியாகவே போய் இதெல்லாம் எடுத்துக்கிறேன்.
இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பேண்டட் விட்டு விட்டாங்க. ஸோ பேட்ச் ஒர்க் மாதிரி இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய கிளிப்ஸ் பார்க்க Pavi vlog-அ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Stay tuned with Pavi.